TamilFact three sixty நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை நாம பார்த்துட்டு வரோம். அதிலிருந்து ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நல்ல கருத்துக்களையும் நாம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுபோல இன்று நாம ஒரு நல்ல நிகழ்ச்சியை நாம பார்க்கலாமா? படகு ஒன்றுக்கு பெயின்ட் அடிப்பதற்கான பொறுப்பு ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டது. அவர் ப்ரஷ், பெயின்ட் என்பவற்றை கொண்டு வந்து படகு உரிமையாளர் வேண்டிக் கொண்டதைப் போலவே ஒரு பிரகாசமான சிவப்பு நிறத்துல பெயின்ட் அடித்து கொடுத்தார். பெயின்ட் அடித்துக் கொண்டிருக்கும் போது அந்த படகில் ஒரு சிறிய ஓட்டை இருப்பதை கவனித்து உடனடியாக அந்த ஓட்டையை சரிவர அடைத்தும் விட்டார். வேலை முடிஞ்சதும் அவர் தனக்குரிய கூலியை வாங்கி கொண்டு அவர் போய்விட்டார். அடுத்த நாள் படகின் உரிமையாளர் அந்த பெயிண்டரின் வீடு தேடி வந்து ஒரு மதிப்புமிக்க காசோலையை கொடுத்தார். அது அவர் ஏற்கனவே கூலியாக வழங்கிய தொகையை பார்க்கிலும் பன்மடங்கு அதிகமானது. பெயிண்டருக்கு ஒரே அதிர்ச்சி. அவர் சொல்றாரு, ஐயா, நீங்கள் தான் ஏற்கனவே பேசிய கூலியை தந்து விட்டீர்களே, எதற்காக மீண்டும் இவ்வளவு பணம் தருகிறீர்கள் என்று கேள்வி கேட்டார் பெயிண்டர். இல்லை, இது பெயிண்ட் அடித்ததற்கான கூலி அல்ல, படகில் இருந்த ஓட்டையை அடித்ததற்கான பரிசு என்றார் படகின் உரிமையாளர். இல்லை ஐயா, அது ஒரு சிறிய வேலைதான், அதற்காக இவ்வளவு பெரிய தொகையை தருவது எல்லாம் நியாயமாகாது, தயவு செய்து காசோலையை கொண்டு செல்லுங்கள் என்றார் பெயிண்டர். நண்பரே, உங்களுக்கு விஷயம் புரியல, நடந்த விஷயத்த சொல்றேன் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு படகு உரிமையாளர் தொடர்ந்தார். நான் உங்களை படகுக்கு பெயிண்ட் அடிக்க சொல்லும் போது அதில் இருந்த ஓட்டையை பற்றி சொல்ல மறந்துட்டேன். பெயிண்ட் அடித்து விட்டு நீங்களும் போயிட்டீங்க. அது காய்ந்த பிறகு எனது பிள்ளைகள் படகை எடுத்துக்கொண்டு மீன் பிடிக்க கிளம்பிட்டாங்க. படகில் ஓட்டை இருந்த விஷயம் அவர்களுக்கு தெரியாது. நானும் அந்த நேரத்துல அங்க இல்ல. நான் வந்து பார்த்தபோது படகை காணல. படகில் ஓட்டை இருந்த விஷயம் அப்போதுதான் நினைவுக்கு வர நான் பதறி போய்விட்டேன். கரையை நோக்கி ஓடினேன். ஆனா எனது பிள்ளைகளோ மீன் பிடித்து விட்டு மிகவும் மகிழ்ச்சியாக திரும்பிக் கொண்டிருந்தார்கள். அந்த கணம் ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் எனக்கு அளவே இல்லை.
உடனே நான் படகுல ஏறி ஓட்டையை பார்த்தேன். அது நேர்த்தியாக அடைக்கப்பட்டிருந்துச்சு. இப்போது சொல்லுங்க, நீங்க செய்தது பெரும் மதிப்பற்ற சிறியதொரு வேலையா? நீங்கள் என்னுடைய பிள்ளைகளின் விலை மதிக்க முடியாத உயிர்களை அல்லவா காப்பாற்றி இருக்கீங்க. உங்களது இந்த சிறிய நற்செயலுக்காக நான் எவ்வளவு பணம் தந்தாலும் ஈடாகாது அப்படின்னு அவர் சொல்லி முடிக்கிறார். நண்பர்களே, இதிலிருந்து என்ன புரிகிறது? யாருக்கு எங்கே எப்போது எப்படி என்றெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பிரதிபலன் பாராது உதவுவோங்க. பிறருடைய கண்ணீரை துடைப்போம். நம் கண்முன்னே தெரியும் ஓட்டைகளை கவனமாக அடைப்போம். அப்போதுதான் நமது ஓட்டைகளை அடைப்பதற்கான மனிதர்களை இறைவன் அறியாத புறத்திலிருந்து நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பார். நாமும் செய்யலாமா அப்படி? மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
This video sponsored by Buymote eShop application. Buymote eShopping application is one of the online shopping application. Now available on Play Store and App Store. Click below link and install the application. H T T P S colon double backslash buymote dot shop. Thank you.